ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேனல் வளர என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன எடுத்துக்கோங்க. இப்போ என்னோடய சேனலை ஒரு வருஷமாக நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம், கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் மானிட்டைசேஷன் ஆன சேனல் வந்து கேன்சல் பண்ணதால் என்ன ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவையும் நான் வந்து டெலிட் பண்ணிட்டேன். ப்ரைவேட்டில் போட்டால் கூட வாட்ச் ஹவர்ஸ் போகாது, அதனால் கம்ப்ளீட்டாக வாட்ச் ஹவர்ஸ் வந்து எல்லாமே வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி எப்போ வாட்ச் ஹவர்ஸ் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அவ்வளோவா வந்து போடவே இல்லை. இன்னொரு சேனல் மானிட்டைசேஷன் ஆனதால் அந்த சேனலுக்கு போயிட்டேன். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். உங்கள் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து நல்லா போய்கிட்டு இருந்திருக்கும், உங்களால் கவனிக்க முடியாமல் வந்து போய்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை சேனல் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லி ஒரு வீடியோ ரெண்டு வீடியோவாவது கண்டிப்பாக அப்லோடு பண்ணியே ஆகணும். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு ஷார்ட்ஸாவது போட்டே ஆகணும். அப்படி நீங்கள் போடலை அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகும், சப்ஸ்கிரைபரும் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சேனல் ஆகும். அப்போ டெய்லி எனக்கு டைம் இல்லையே அப்படின்னா ஒரு ஷார்ட்ஸாவது வந்து போடுங்க. குறைஞ்சது ஒரு ஷார்ட்ஸாவது நீங்கள் போட்டிங்கன்னா டெய்லி அப்லோடு பண்ணும்போது அந்த வியூஸ் வந்து நிறைய வந்து உங்களுக்கு ஆகும். நீங்கள் போடாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து வியூஸ் வந்து கண்டிப்பாக வரவே வராது. அதுதான் வந்து ஆகும். இப்போ என் சேனலை எடுத்துக்கோங்க. இப்போ தொடர்ந்து அந்த சேனல்லையும் மானிட்டைசேஷன் கேன்சல் ஆக மூணு நாலு மாதமாக தொடர்ந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழையபடி வியூஸ் வரல, பத்தாயிரம் இருபதாயிரம் இருந்தாலும் சரி ஓரளவுக்கு வந்து மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா வந்து சேனல் வந்து இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி வீடியோவாக இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் வந்து நல்லா வந்து வியூஸ் வந்து வந்துடும். நல்லா வந்து எல்லாருமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சேனலே வாட்ச் ஹவர்ஸ் வேகமாக வளர ஆரம்பிச்சிது. எனக்கு வந்து நான் வரும்போது சேனல் வந்து ஒரு அறநூறு தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் இருந்ததுனால எல்லா வீடியோ அழிச்சேன், வெறும் அறநூறு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே முப்பது வந்து முப்பது முப்பத்தஞ்சு இருபது பத்து இப்படி வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது கிட்ட வந்து வந்துடுச்சு. இன்னும் வந்து ஒரு ரெண்டு மாதம் இல்லை ஒரு வேகமாக போட்டால் கூட ஒரு ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதமும் கிட்டத்தட்ட சொல்கிறேன் பேச்சுக்கு அந்த அந்த ரெண்டு மூணு மாதத்துல கண்டிப்பாக நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ஆயிரும். அதுக்கு முன்னாடியே வந்து ஆக வந்து நான் பார்ப்பேன். லைவ் வந்து போட்டால் யாரும் பார்க்குறது இல்லை அப்படின்னு தான் நான் போடுறதில்ல. லைவ் ரெண்டு தடவை போட்டேன். அப்புறம் வந்து என்ன இப்போ கோயிலுக்கெல்லாம் போயிருந்தேன், லைவ் வந்து போட்டிருக்கேன், பார்க்கலாம். இப்போ வேகமாக வாட்ச் ஹவர்ஸ் வந்துச்சு அப்படி என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு வந்து வந்து ஆயிரும். அப்போ மானிட்டைசர் வந்து ஆயிரும். உங்களுக்கு வந்து அப்படி உங்கள் சேனல் வந்து டெட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன செய்ய அப்படி சொல்லி நீங்கள் கவலையே படாதீங்க. டெய்லி வந்து போடுங்க. ஒருத்தர் பார்ப்பாங்க, ரெண்டு பேர் பார்ப்பாங்க, இப்படி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க சேனல் வந்து நல்லா வளர்ச்சியாகி பழையபடி வராட்டாலும் ஓரளவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும். உங்களால் வந்து பண்ண முடியும். அதனால் என்றைக்குமே நம்பிக்கையை வந்து தளர விடாதீங்க. நம்பிக்கை தான் வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே நம்பிக்கையாக இருந்தால் தான் அந்த வாழ்க்கையில் எல்லாமே நம்மளால் கிடைக்கும். அதனால் என்றைக்குமே முயற்சியை கைவிடாதீங்க. நான் கூட பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் பார்க்குறாங்க, சேனல் என்ன ஆகும்னு நினச்சேன். ஆனால் போட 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 வந்துடுச்சு. அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து நம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ந்து வீடியோக்களை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. யார் பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி, அப்போ எல்லோரும் உங்கள் சேனலை வந்து பார்க்க ஆரம்பிக்கும் போது எல்லா வீடியோவும் பிக்கப் ஆயிரும். பிக்கப் ஆகாத வீடியோ கூட பார்க்காத வீடியோ கூட ஒரு நாள் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. வீடியோ ஷார்ட்ஸு எல்லாம் பார்த்து உங்கள் சேனல் வேறு லெவலாக கண்டிப்பாக மாறும். அதனால் தொடர்ந்து வீடியோக்களை அப்லோட் பண்ணிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்கள் சேனல் வளர வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருக்க, என்ன வீடியோ போட கண்டனே இல்லைன்னு நினைக்க, ஏதாவது வந்து சொல்லுங்கள், எல்லாத்தையும் வந்து போடுங்க. ஏதாவது போட்டுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வியூஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா நல்ல ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பெரிய பெரிய லாங் வீடியோவாக வந்து போடுங்க. சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து பெருசாக போட்டாலே வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வாட்ச் ஹவர்ஸ் வரைக்கும் எல்லாராலையும் சப்ஸ்கிரைப் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அந்த வாட்ச் ஹவர்ஸ் தான் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால் வேகமாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாங் வீடியோவாக வந்து கண்டிப்பாக போடுங்க. சீக்கிரமே வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும், உங்கள் சேனலும் மானிட்டைஸ் ஆகும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல். என்றைக்குமே ஒரே ஒரு சேனலை வந்து வச்சுருக்காங்க, அதை நான் சொல்லுவேன். ஒரு சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணி அதுலேயும் போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுலேயும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எப்போவும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரீயூஸ் யூஸ் பண்ணாமல் வச்சுருங்க. டக்குன்னு ஒரு சேனல் வந்து உங்களுக்கு கேன்சல் ஆனாலும் டக்குன்னு வந்து வரும். இப்போ ஆறு மாதமாக எனக்கு வருமானம் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன். அதனால தான் சொன்னேன், ஒரு சேனல் இல்லைன்னா கூட இன்னொரு சேனல் அங்கே ரெடி பண்ணி வச்சுக்கணும். டக்குன்னு கேன்சல் ஆனால் கூட அந்த வருமானம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணி கொடுக்கும். அதனால் என்றைக்குமே வந்து ரெண்டு சேனலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு ரெண்டு சேனல் இப்போ கேன்சல் ஆனால் சுத்தமாக வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறேன். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.